பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் 2019ஆம் ஆண்டு நாட்டு மக்களின் ஆரோக்கியம், இளைஞர்களின் விளையாட்டு திறன் மேம்படுத்துதல் போன்றவைக்காக ஃபிட் இந்தியா மூவ்மெண்ட் எனும் மாபெரும் இயக்கத்தை இந்திய விளையாட்டு அமைச்சர் உருவாக்கினார். கடந்த 2021 ஆண்டு முதல் முதல் மிகப்பெரிய 3 லட்ச ரூபா பரிசு போட்டி முதல் பரிசுன்னு போட்டு நமோ கபடி நம்மளுடைய லாஸ்பேட்டையில் மிக பிரம்மாண்டமாக நடத்தினோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாளை ஆகஸ்ட் 15, நாளைக்கு ஆரம்பித்து 15, 16, 17 3 தேதிகளில் வில்லியனூர் பகுதியில் நமோ ப்ரோ கபடி போட்டி நடைபெற உள்ளது. இது மிகப்பெரிய கபடி போட்டியாக நடக்க இருக்குது. முதல் முறையாக மொத்த பரிசு தொகை கோப்பையுடன் சேர்த்து 5 லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. ஆடவர் மற்றும் மகளிர் வீராங்கனைகள் சுமார் 1500 பேர் பங்கேற்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு எழுச்சியான விழாவாக வில்லியனூர்ல இது நடக்கும் போது முதல் பரிசு இது ஆனந்தம்மாள் வெங்கடசாமி மூலியா விளையாட்டு கிராமம் ஆயுஷ் மருத்துவமனை எதிரில் வில்லியனூர்ல நடக்கிறது. ஆண்களுக்கான முதல் பரிசு 1 லட்சம் ரூபாய், இரண்டாவது பரிசு 75,000 ரூபாய், மூன்றாவது பரிசு 50,000 ரூபாய், நாலாவது பரிசு 50,000 ரூபாய். பெண்கள் கபடி புதுச்சேரி தமிழ்நாடு முதல் பரிசு 50,000, இரண்டாவது பரிசு 30,000, மூன்றாவது பரிசு 20,000, நான்காவது பரிசு 20,000. இந்த கபடி திருவிழாவிற்கு ஊடக நண்பர்கள் அனைவரும் வந்திருந்து மிகச்சிறப்பாக விளையாட்டை மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும். இது ஏன்னா இது மாதிரி ஒரு கொண்டு போனால் போதை பழக்கத்துக்கு மற்றதுக்கு அடிமையாகிற பிள்ளைகள் எல்லாம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு, அது மட்டுமல்ல நிறைய வெளி உலகத்துக்கு தெரியுமாறு நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று ஊடக நண்பர்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து கொடுக்கும் ஆதரவை நீங்கள் இதில் சிறப்பாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.